ஏன் நம்முடைய கோவை கலவரத்தை எடுத்துக்கங்க, உலக அரங்கத்திலே மிகப்பெரிய கரும்புள்ளியாக மாறிப்போன நிகழ்ச்சி. ஐநா சபை முதற்கொண்டு உலகத்துடைய பல்வேறு மட்டங்களிலும் விவாதிக்கப்பட்ட ஒரு பெரும் கலவரம். எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், எவ்வளவு பெரிய அக்கிரமம் நடந்தேறியது. அந்த குண்டு வெடிப்பு நிகழ்ச்சிக்கு பின்னணி என்ன? குண்டு வெடிப்பில் ஈடுபட்டது முஸ்லிம்களை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட சில விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர். அதை நாங்க மறுக்கல, முஸ்லிம் என்ற காரணத்தினால தூக்கி பிடிக்கல, அதற்கு நாங்க வக்காலத்து வாங்கல. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முஸ்லிம் சமூகம் அதை கண்டித்துக் கொண்டிருக்கிறது. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்திருந்தாலும் அப்பாவி பொதுமக்கள் குண்டு வைத்து தகர்க்கப்படுவதை, குற்றச் செயல்களால் பாதிக்கப்படுவதை ஒரு காலமும் ஒரு இஸ்லாமியர் அங்கீகரித்துக் கொள்ள மாட்டான். கோவை குண்டு வெடிப்பை நாங்கள் அங்கீகரிக்கிறேன். எங்களுடைய ஜமாத்துடைய எந்த மட்டங்களிலும் முஸ்லிம் தலைவர்களும் முஸ்லிம் இயக்கங்களும் யாருமே அதை ஒத்துக்கொள்ளல. ஆனா அது ஏன் நடந்துச்சு? ஒத்துக்கொள்ளவில்லை என்றாலும் அதிலே ஒரு நியாயம் இருந்தது. அவர்கள் செய்த அந்த குற்ற செயலுக்கு ஒரு நியாயமான பின்னணி இருந்தது. என்ன பின்னணி? இவர்கள் குண்டு வைத்து தாக்க தகர்ப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்னால் காவி சிந்தனை படைத்த சிலரால், சங் பரிவார கும்பல்களால், அந்த சங் பரிவார கும்பலுக்கு ஆதரவாக செயல்பட்ட போலீஸ்காரர்களால் கோயமுத்தூரை சார்ந்த பத்தொன்பது இளைஞர்கள் ஒரு காக்கை குருவியை சுடுவதை போன்று சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்குது கோயமுத்தூர். ஒண்ணு மரியாத அப்பாவிகள். டெய்லி பள்ளிவாசலுக்கு கரெக்டா தொலை போனானோ, தாடி வச்சிருந்தானோ, தொப்பி போட்டிருந்தானோ, இதையெல்லாம் காரணம் காட்டி அவர்கள் மீது அத்துமீறலில் ஈடுபட்டு பத்தொன்பது முஸ்லிம் வாலிபர்களின் உயிர்கள் துள்ள துடிக்க கொல்லப்படுகிறது. முஸ்லிம் சமுதாயம் அனாதரவாய் நீதி கேட்டு ஒவ்வொரு அரசாங்கத்தின் ஒவ்வொரு மட்டத்திலும் ஏறி இறங்குறாங்க. அன்றைக்கு கலைஞர் முதலமைச்சராக இருக்கிறார் கருணாநிதி. அரசாங்கத்திடத்துல கோரிக்கை வைக்கிறாங்க, பதில் இல்லை. போராட்டம் நடத்துறாங்க, நியாயம் இல்லை. கலைஞரை சந்திக்கிறதுக்கு ஒரு டைம் கேட்கிறாங்க, அவர்களுக்கு டைம் கொடுக்கப்படல. பாதிக்கப்பட்ட மக்கள், பத்தொன்பது உயிர்களை பலி கொடுத்து விட்டு இருக்கிற மக்கள். மேட்டுப்பாளையத்துக்கு வர்றாரு கருணாநிதி. கோயம்புத்தூருக்கு பக்கத்துல மேட்டுப்பாளையத்துக்கு ஒரு சிலை திறப்பு விழாவுக்கு வருகிறார். பக்கத்தூருக்கு வந்த கருணாநிதியை சந்திச்சு ஒரு ஆறுதல் பெறலாம், ஒரு நியாயம் பெறலாம், ஒரு கோரிக்கை வைக்கலாம் என்று கோயம்புத்தூரை சார்ந்த முஸ்லீம் ஜமாத்துடைய ஐக்கிய ஜமாத்து தலைவர்கள் அதிகாரிகளை சந்தித்து நேரம் கேட்கிறாங்க. நாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் சந்திச்சுட்டு போயிடுறோம் முதலமைச்சரை.
நேரம் மறுக்கப்படுகிறது. எப்படிப்பட்ட முதலமைச்சர்? அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நேரத்தை வீணா கழிச்ச முதலமைச்சருடைய பட்டியல்ல நம்முடைய முதலமைச்சர் கருணாநிதிக்கு முதலிடம் கிடைக்கும். ஒரு டப்பாங்குத்து போட்டா போதும், அரடவுசரோட நமீதாவை ஆட விட்டா போதும், காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்திரிக்காம இடத்தை விட்டு அசையாம பார்த்த பெருமை ஒரே முதலமைச்சர், பெருமை பெற்ற ஒரே முதலமைச்சர். அப்படியெல்லாம் நேரத்தை செலவழிக்கிற முதலமைச்சருக்கு முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறவர்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க பேச போகிறோம், எங்களுக்கு நியாயம் வேணும், என் மக்களை கொண்டு விட்டாங்க, ஆர் எஸ் எஸ் காரர்கள் கொண்டிருக்கிறார்கள், அவர்களோடு சேர்ந்து காக்கி உடை அணிந்து உள்ளுக்குள்ளே காவி சிந்தனையோடு இருந்த சில போலீஸ்காரர்களும் அத்துமீறி இருக்கிறார்கள், எங்களுக்கு நியாயம் வழங்குங்க அப்படின்னு கேட்கிறதுக்கு, கோரிக்கை வைக்கிறதுக்கு மறுக்கப்பட்டது. பொறுத்து பொறுத்து பார்த்தான், எங்கேயும் நீதி கிடைக்கலடா, எங்கேயும் நமக்கு நியாயம் கிடைக்கல, அரசாங்கம் கைவிட்டுருச்சு, முதலமைச்சர் கைவிட்டுட்டாரு, நீதிமன்றம் கண்டுக்கல, காவல்துறை கண்டுக்கல, ஜனநாயக மனித உரிமை அமைப்புகள் யாரும் கண்டுக்கல. அப்ப நம்முடைய சகோதரன் கொல்லப்பட்டதற்கு அதற்கான நியாயத்தை நாமே கேட்டுக்கொள்வோம் என்று சில பேர் சிந்தனை வயப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு அந்த குண்டு வைக்கிற காரியத்தில் ஈடுபட்டு பல பேர் பாதிக்கப்பட்டு அதன் பிறகு ஒட்டுமொத்த சமுதாயமும் பல வருடங்களாக கோயம்புத்தூரில் முஸ்லிம் சமுதாயம் பாதிக்கப்பட்டுச்சு. இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் சிறை கொட்டடியில கொண்டு தள்ளப்பட்டாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்? அவங்களை நியாயப்படுத்துறதுக்கு அதை நான் சரி என்று சொல்லல, தப்புதான். எவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டிருந்தாலும் அந்த அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு அரசு இருக்கிறது என்று நியாயமான சட்ட நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டிருக்க வேண்டும். ஆனாலும் அவர்களை இந்த செயலுக்கு தள்ளியது எது?